இருபத்தஞ்சு பேர் இருக்கும் போது தான் நான் கஷ்டமா இருந்தது. இப்போ ஏழே பேர் தான் இருக்காங்க. இந்த ஏழே பேரோட பேர் மட்டும் கரெக்டா நீ ஞாபகம் வச்சு சொல்லிட்டீன்னா அமேசிங்.
இல்லை, போன வாரம் லீவ் போட்டதுனால மறந்துட்டேன்.
ஓ, இல்லைன்னா அப்படியே சார் ஞாபகம் வச்சு கிழிச்சிருவீங்க நீங்க.
நானே ஒ- எல்லார் பேரும் சொல்ல முடியுமே, என்னாலே சொல்ல முடியும்.
நீங்க சொல். அப்படியா சார்?
ஆமாம், ஜான் ஜெரோம்.
ஓ, இவங்க ஜான் ஜெரோம். Okay sir.
என் பின்னாடி உட்காந்துருக்கிற ஒரு விக்னேஷ் ராஜு, வைஷ்ணவி.
ஓகே, இந்த சைடு. ஆஹா,
அவங்கள எல்லாரையும் சொல்லணுமா இல்லை மாப்பாக்கா கிட்ட சொல்ல வைக்கிறீங்க?
சொல்லுங்க சார், இப்ப சொல்லுங்க சார். என்ன சார்பா நீங்க சொல்லுங்க சார்.
ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ், கரெக்டா?
ஆமா. ஓஹோ,
பக்கத்தில் இருக்க லிங்ஸி,
ஓகே.
ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன்,
ஆ,
கண்ணழகி ஸ்ருதி, கண்மணி, கண்மணி.
ஆஹா, எப்படி சார் கண்மணி வரைக்கும் தெரிஞ்சிருக்கு?
ஆமா ஆமா, பக்கத்துல ஒரு நபர் உட்கார்ந்து இருக்கிறாரு, சஞ்சீவ்.
ஆ ஆ,
மனோ சார் வாட்ச் கொடுத்தாருல்ல, அது பத்திரமா இருக்கா?
வித்ரா சார்.
ஜாக்கிரதையா இருங்க, வித்துடாதீங்க ப்ளீஸ். Thank you.
எல்லாமே தெரிஞ்சிருக்குடா அவருக்கு. வெக்கமா இல்ல? ஆ சார்.
ஹலோ, அடுத்த பாட போறது யாருன்னு சொல்லட்டுமா?
ஓ, அதுவும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா sir?
Ah, Desi, please come to the dais.